அது ஒரு பெரும் சாதனை தான். ஒரு குடும்பத்தை சென்னையிலே வைத்து பராமரிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒரு செயல் அல்ல. பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், வீட்டுக்கான வாடகையை செலுத்த வேண்டும், அத்துடன் பொதுப்பணியிலும் மக்கள் பணியிலும் ஈடுபட வேண்டும் என்பது பெரும் பணி, கடினமான பணி. அதற்கிடையிலே இன்றைக்கு சொந்த கிராமத்தில் கூரை குடிசையிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஒரு குடும்பம் இன்றைக்கு ஒரு காரை வீடு கட்டி திறப்பு விழா நடத்தி அரசியல் தலைவர்கள் பலரையும் அழைத்து திறப்பு விழா நடத்தி சாதிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. அந்த சாதனைகளை படைத்திருக்கிற ரவி என்கிற தமிழ் கதிர் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் தமிழ் இசை விஜயலட்சுமி என்ற தமிழ் இசை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் பெயர் ஏற்றபோது தன்னுடைய பெயர்களை ரவி தமிழ் கதிராகவும் விஜயலட்சுமி தமிழ் இசையாகவும் மாறிவிட்டார்கள். அவருடைய பிள்ளைகளுக்கு தமிழருவி, மதிவதனி, எழிலரசன் என்று தமிழ் பெயர்களை சூட்டியிருக்கிறார். அவர் தஞ்சைக்கு வந்ததால் இப்படி ஒரு மாற்றம், ஏராளமான நட்பு, எல்லோருடைய ஆசையோடும் சொந்த கிராமத்திலே இன்றைக்கு ஒரு வீடு. அந்த மகிழ்ச்சியை உற்றார் உறவினர்களோடும் கட்சி தோழர்களோடும் பொதுமக்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திறப்பு விழா. அதிலே நான் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று எனக்கு அழைப்பு. அதன் அடிப்படையிலே ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த குக்கிராமத்திலே பிறந்து ஒரு அரசியல் இயக்கத்திலே இணைந்து அனைத்து கட்சியினரோடும் நெருங்கி பழகி இப்படி ஒரு பரிணாம மாற்றத்தை அடைந்திருக்கிற தமிழ் கதிர் அவர்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருடைய கனவு நனவாகி இருக்கிறது. இன்னும் பிள்ளைகளை கரையேற்ற வேண்டும். இதெல்லாம் உங்களை போன்றவர்களுக்கும் ஒரு உந்துதல். தமிழ் கதிரை போல ஒவ்வொருவரும் முயற்சித்தால் சொந்த வீடு கட்ட முடியும், அந்த கனவை நனவாக்கிக் கொள்ள முடியும். ஆகவே அவரை வாழ்த்துகிறேன் என்றால் உங்களையும் சேர்த்து வாழ்த்துகிறேன் என்றுதான் பொருள். அவருடைய சாதனைகளை நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால் நீங்களும் அப்படி சாதிக்க வேண்டும் என்றுதான் பொருள். அந்த வகையில அதனை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி அறுபத்தி ரெண்டு அடியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய அரும்பெரும் வாய்ப்பையும் எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள். அதற்காக பாடுபட்ட தம்பிகளை எல்லாம் அறிமுகப்படுத்தினார். இந்த ஏற்பாடுகளை செய்த அத்தனை தம்பிகளையும் பெருவழுதி உட்பட அத்தனை பேரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சந்திப்போம். இப்போது பொறுப்பாளர்கள் அனைவரும் நேரடியாக திருவாரூருக்கு செல்லுங்கள். நான் வழியிலே ஒரு இடங்களில் கொடிகளை ஏற்றி வைத்துவிட்டு ஐந்தரை மணிக்கு நான் திருவாரூரில் இருப்பேன். என் பின்னாலேயே எல்லோரும் வர வேண்டாம். அனைத்து மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களும் நேரடியாக திருவாரூருக்கு மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெறுகிற மண்டபத்திற்கு செல்லுங்கள் என்று கேட்டு தமிழ்கதிர் தமிழ் இசை குடும்பத்தாரையும் இந்த பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.